ஒரு தந்தையாக பரிசு கொடுக்கும்போது கை வச்சு அணைச்சி கொடுக்குறதுல அது அந்த குழந்தைகள் ரொம்ப விரும்புது. என்ன தப்பு? உங்க பார்வையில என்ன பிரச்சனை இருக்குது? அதை வந்து நீங்க அந்த பெற்றோரையே கொச்சைப்படுத்தி வார்த்தை பேசுறீங்கல்ல, உங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தது? மறுநாள் எதிர்ப்பு வந்தோம்னா நான் அவரை பேசலையே, நான் அப்படி சொல்லியே, தைரியமா நில்லுங்க வார்த்தையில, இல்லாட்டி மன்னிப்பு கேளுங்க, அது கூட தைரியமா கேளுங்க, தப்பே கிடையாது. அவரை மட்டும் கொச்சைப்படுத்தல, வர்ற மாணவர்களுடைய பெற்றோரையும் மாணவர்களையும் கொச்சை, உங்களுக்கு யாருங்க ரைட்ஸ் கொடுத்தது? ஆனால் அண்ணாமலை என்ன செய்யறாரு அப்படின்னு பார்த்தா, அவருடைய அந்த வார் ரூம் இந்த விஷயங்கள்லாம் இது வரைக்கும் கலைக்காம பாஜக கூட்டணிக்கு எதிராகவே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க உள்ளுக்குள்ள. இல்ல அதை ஒட்டி ஒரு பிரஸ் மீட் மாதிரி திடீர்னு அன்னைக்கு நடந்த மாதிரி டேட்சன் உட்கார வச்சு ஒரு கூட்டணியில் பாமக இணைந்ததுன்னு கூட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வாழ்வுரிமை கட்சி தலைவர் velmurugan விஜய் பத்தி பேசின விஷயம், அதை வந்து அவங்க சைடில் இப்போ விஜய் சைட்லலாம் ரியாக்ட் பண்ணும்போது அவர் சீட்டு வாங்குறதுக்காக பேசுறாரு, அவங்களுடைய முக்கியத்துவத்தை அதிகரிப்பதற்காக பேசுறாருன்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அவர் முதல் நாள் பேசும்போது கூட அவர் ஒரு ஃப்ளோல பேசியிருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தை சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது நாளும் அவர் வந்து அந்த இடத்துல இருந்து பின்வாங்கவே இல்லை. மன்னிப்பை தான் கேட்க முடியாது, இது கலாச்சார சீர்கேடு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. இதுல வேற ஏதாவது ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கா, வேற ஏதாவது ஆங்கிள் இருக்கா? ஏன் velmurugan வந்து விஜயை குறி வச்சு பேசுறாரு? அவர் பேசுறதுனால இவருக்கு என்ன ஆதாயம்?
எதுங்க கலாச்சார சீர்கேடு? இடி ரெய்டு நடந்தது, அதுக்கப்புறம் பல தகவல் வந்தது இல்ல, பார்ட்டி நடந்தது, பார்ட்டியில ஒரு நடிகைக்கு 35 லட்ச ரூபா ஒரு இரவு விருந்துக்கு கலந்துக்கிறதுல எல்லாம் தகவல் வந்தது. அப்பெல்லாம் இவர் ஏன் பொங்கலை? தமிழ்நாட்டில் பப்பு கலாச்சாரம், பார் கலாச்சாரம் கடுமையாக அதிகமாக பரவுறது இந்த கவர்மெண்ட்ல இந்த இது வந்த பிறகுதான். இது ஊருக்கே தெரியும். இதுக்கு எதிராக இவர் ஏன் பொங்கலை? இன்னைக்கு மது இது மற்ற விஷயங்கள் அதை ஒட்டி நடக்கிற இது வந்து பெரிய கலாச்சார சீர்கேடு கொண்டு போயிட்டு இருக்கு. அங்கே எங்கே போனாரு? சரி, சினிமா கலாச்சாரத்துல பல விஷயங்கள் ஆண்டு ஆண்டு காலமாக நடந்துகிட்டு இருக்கு. அப்போல்லாம் பொங்காதவர் விஜய் ஒரு குழந்தைகளுக்கு பரிசு கொடுக்கும்போது மட்டும் பொங்குற, அதை தைரியமா சொல்லுங்க, நான் விஜய் தான் சொன்னேன்னு சொல்லுங்க. முதல் நாள் ஒன்று சொல்லிட்டு ஏன் ரெண்டாவது நாள் பேக் அடிக்கிறீங்க? இவர் வந்து ஒரு நிதானமான அரசியல்வாதி, பல சப்ஜெக்ட் பேசுகிறவன்றதான் இது வரைக்கும் பார்த்தது. ஆனால் விஜய்னு வரும்பொழுது சொல்ற மாதிரி திமுகவுடைய தலைமையை திருப்திப்படுத்த, சந்தோஷப்படுத்த, ஏற்கனவே இவர் மேல கோபமா இருக்காங்கல்ல, முந்திரி கோட்டைத்தனமான ஒருத்தர் பேசினாரு, அதிக பிரசங்கித்தனம் பண்றேன்னு முதலமைச்சரை சொன்னாரு, அந்த கோபம்லாம் இருக்குல்ல, அப்ப எலெக்ஷன் நேரத்துல ஏதாவது அதை எதிரொலிக்க மாட்டதுக்கு இப்பவே அடிச்சு வைப்போன்ற மாதிரி பண்றாரான்னு தெரியல. ஏன் சொல்றேன்னா, விஜய் வந்து ஒரு விளம்பரத்துக்காக இந்த விஷயத்த பண்றாரான்னா நான்லாம் இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா அவர் நடிகராக இருந்த காலத்துல இருந்து இந்த 10th +2 மாணவர்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா தன்னால் முடிஞ்ச அந்த உதவிகள் பண்றது, அதெல்லாம் ஒரு நல்ல விஷயம். பல குழந்தைகள் பதிவு பண்றது அங்க என்னன்னா, அண்ணா விஜய் அண்ணாட்ட நான் வந்து பரிசு வாங்கணுன்றதுக்காக நல்லா படிச்சு நான் வந்தேன், போன வருஷம் என் தம்பி வந்தான், இந்த வருஷம் நான் வந்தேன், இப்படிலாம் 10th pass பண்ணவும் வாங்கினேன், +2லேயும் வாங்குறேன், இப்படிலாம் பல இது வந்து அங்கே பார்க்குறோம். அப்போ ஏதோ ஒரு வகையில் ஒரு ஊக்கமாக அவர் இருக்கிறார்ன்றது. அரசியல் கட்சி ஆரம்பிச்ச அப்புறம் அவருடைய அரசியலை விமர்சிக்கிறதுன்றது தனி. ஆனால் இது போன்ற நிகழ்ச்சிகள்ல அவர் வந்து என்ன ஸ்கோர் பண்ண போறாரு? சரி, ஸ்கோர் பண்ண என்ன உங்களுக்கு? அந்த ஒரு விஷயத்துல கூட இது நம்ம நீட்டு ஒண்ணுதான் வாழ்க்கைன்னு நினைக்காதீங்கன்றது நல்ல விஷயம். ஏன்னா குழந்தைகள் வந்து இவங்க டாக்டர் டாக்டர் டாக்டர்னு சொல்லி படிக்க வைக்கிறது, நீட்ல வந்து வரும்பொழுது அதுல இருக்கிற பல பிரச்சனைகள் இருக்குது. அது பேசுனா பெரிய சப்ஜெக்ட். அப்போ அவங்களால நீட்ல பயிற்சி போரிட முடியல, அவங்களால தேர்வாகலைன்னா இந்த ஒரு அவமானகரமா நினைக்கிறாங்க. வீட்டுல எல்லாம் டாக்டர்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நம்ம வந்து எதுக்குமே லாய்க்கு இல்லையா அப்படின்னு ஏதோ நீட்டை ஒரு பெரிய ஒரு விஷயமா நினைச்சிட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. பேரண்ட்ஸும் போட்டு நிர்பந்தப்படுத்துறாங்க. அந்த பசங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ நீ பண்ணுன்றப்போ அது ஒரு இது. பேரண்ட்ஸுக்கும் குழந்தைகளுக்கும் சேர்த்து அவர் சொன்னது நீட்டு மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினைக்காதீங்க அப்படின்னு. உடனே இந்த லகுடப்பாண்டிகளெல்லாம் தூக்கிக்கின்னு முதல்ல ஒரு இந்த வாழ்வீச்சு வேல்வீச்சுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் முதல்ல வந்து வாழ்த்தி பேசிட்டாரு, நல்லா தான் பேசுறாருங்க விஜய்னு. ஏன்னா அவர் சாதாரண செந்திலா இருக்கும்போது. அப்புறம் அண்டா செந்திலா மாறினோன்னா வந்துச்சு அசைன்மெண்ட் போல, தனியாக வீடியோ போட்டு ஏழைகள் படிக்கக்கூடாதா, ஏழை மக்களை நீட்டு பக்கமே, ஏழை மக்களை நீட்டு பக்கமே போக விடாம வச்சது நீங்க இல்ல. நீட்டை மாற்ற முடியுமா? வேற ஒரு ஆட்சி வந்தால் தானே மாற்ற முடியும். அது வரைக்கும் நீட்டு இருக்கும்ல. அப்ப மாவட்டத்துக்கு 2-3 பயிற்சி மையம் வச்சு நீங்க தொடங்கி அந்த பசங்களை பார்த்துக்கிட்டீங்கன்னா நல்லா அந்த பசங்க தானா எழுதும்ல. இன்னைக்கு வெளியில பணம் கொடுத்து படிக்க முடியலன்னு தானே அவங்க உட்காந்து போராடிக்கிட்டு ஃபெயில் ஆகிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்களே நீட்டு பயிற்சி மையம் வைக்கிறது உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? எத்தனை கோடி ஆகிட போகுது? 38 மாவட்டம், ஒரு 100 நீட் பயிற்சி மையம் மாநிலம் முழுவதும் தொடங்குங்களேன். முதல் தடவை +2 பாஸ் ஆகி வரவங்களுக்கு மட்டும் பயிற்சி, இலவச பயிற்சின்னு கொடுங்களேன், தரமான பயிற்சி கொடுங்களேன். உங்களை யார் தடுத்தா? ரெண்டாவது சிலபஸை மாத்தணும்ல. ஸ்டேட் இன்னொன்னு நீட்ல ஸ்டேட் வழி சிலபஸுக்கான இதுவும் கேள்விகள்லாம் வந்துகிட்டு இருக்குது. இப்ப மாத்தி ஊட்டிட்டு இருக்கிறாங்க பாடத்திட்டம் அதெல்லாம். நீட்டுக்குள்ள போனா அது ஒரு சப்ஜெக்ட் தனியா உட்காந்து பேசணும் அவ்வளோ. அப்ப இதெல்லாம் பண்ணிட்டு ஏழை குழந்தைகள் ஐயோ ஏழை ஐயோ ஏழைன்னா அப்ப விஜயை வந்து பிஜேபி ஆளா சித்தரிக்கிறதுக்கான வேலையை உருட்டுறதா அந்த உருட்டு உருட்டுனாங்க. அந்த உருட்டு பெருசா செல்லல. ஏன்னா அவர் நீட்டை பத்தி மட்டும் சொல்லல, கல்வியில மட்டும் சாதிக்கணும்னு நினைக்காதீங்கன்னு சொல்றாரு. அதோடைய அர்த்தம் படிச்சு டிகிரி வாங்க முடியல என்னால, என் வாழ்க்கை அவ்வளவுதான், நான் அப்படிலாம் நினைக்காதீங்கன்றாரு. ஏன்னா இதோடைய அர்த்தம் டிகிரி வாங்கக்கூடாது படிக்கக்கூடாதுன்னு இல்லை கிடையாது. அப்படி இல்லாதவங்க கூட சாதிச்சிருக்காங்க வாழ்க்கையில. ஒரு டெண்டுல்கர் சாதிக்கலையா, ஒரு ஜெயலலிதா, ஒரு எம்ஜிஆர், ஒரு கலைஞர். சொல்ற விஜய் காலேஜ் முடிக்கலையே, அவர் படிப்பு வரலன்ட்டு வந்துட்டாரு.
Drop out.
சினிமால டாப் ஸ்டார். இந்த மாதிரி கமல்ஹாசன் உலக நாயகன், 8வது தான் படிச்சாரு. ஏன் அவருக்கு அவரு பேசாத ஆங்கிலமா, அவருக்கு தெரியாத மொழியா, அவருக்கு தெரியாத சினிமாவா? அப்போ நீங்க பாத்தீங்கன்னா கல்வி மட்டுமே நினைச்சு அதுக்காகவே இது பண்ணி தளர்ந்துடாதீங்க. வாழ்க்கையில பல துறைகள் இருக்கு சாதிக்குதுன்ற. இதுல என்னங்க தப்பு இருக்கு?
குழந்தைகள் வருது. விஜய்க்கு 50 வயசு நெருங்குறாரு, அடுத்த வருஷம் வந்து 50ன்னு நினைக்கிறேன், இல்ல தாண்டிட்டாரு, 51.
இல்ல 50 தாண்டிட்டாரு, 51.
51 வயது ஒரு மனிதர், ஒரு 20 22 வயசுல பையன் இருக்கிறான், டைரக்ஷன் துறைக்கு போயிட்டாப்புல. ஒரு 16 17 வயசுல ஒரு பொண்ணு இருக்கு, வெளிநாட்டுல படிச்சுட்டு இருக்குது. அவரு +2 10th படித்த குழந்தைகளை பாராட்டுறாருன்னா கிட்டத்தட்ட அந்த குழந்தைகளுக்கு அவர் அப்பா தான், அப்பா மாதிரி தானே அது, தந்தை மகன் உறவு மாதிரி தான். ஒரு அவருடைய வயசு ஜாஸ்தி இருந்தாருன்னா அவர் சித்தப்பா, அந்த தந்தை இவரோட வயசு கம்மியா இருந்தாருன்னா இவர் பெரியப்பா, அவ்வளவுதானே. அப்பா தான் 26 CM, அப்பா தான் 31 CM ஒரு சொல்லிட்டு போனான் பாருங்க. அந்த மாதிரி அப்போ ஒரு தந்தையாக பரிசு கொடுக்கும்போது கை வச்சு அணைச்சி கொடுக்குறதில்ல, அது அந்த குழந்தைகள் ரொம்ப விரும்புது. என்ன தப்பு? உங்க பார்வையில் என்ன பிரச்சனை இருக்குது? அதை வந்து நீங்க அந்த பெற்றோரையே கொச்சைப்படுத்தி வார்த்தை பேசுறீங்கல்ல, உங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தது? எனக்கு என்னன்னு பேசிட்டு மறுநாள் எதிர்ப்பு வந்தோன்னா நான் அவரை பேசலையே, நான் அப்படி சொல்லலையே, தைரியமா நில்லுங்க வார்த்தையில, இல்லாட்டி மன்னிப்பு கேளுங்க, அது கூட தைரியமா கேளுங்க, தப்பே கிடையாது. நான் வந்து அந்த அர்த்தத்துல சொல்ல, மனசு புண்பட்டு இருந்தா இது பண்ணீங்கன்னு வாபஸ் வாங்குங்க. இவர் கலாச்சார சீரழிவு மொத்தமா போயிட்டாரு. இப்போ IPL எதிருங்க, IPL ஆடல பொண்ணுங்க, அங்கெல்லாம் கலாச்சார சீரழிவு இல்லையா? எதிர்த்து போராட்டம் நடத்துங்க. இவங்களுக்காக நினைச்சா திடீர்னு கலாச்சார சீரழிவு முன்னுக்கு வந்துடும், இவங்களா நினைச்சா எல்லாம் அப்படியே ஒன்றும் இல்லாமல் போயிடும். அப்போ நைட் பார்ட்டிக்கு நடிகைகளை கூப்பிட்டு நைட் பார்ட்டி கொடுக்குறதா, அதுக்கு லட்சக்கணக்கில் பணம் செலவழிக்கிறப்பெல்லாம் தோழமை கட்சின்னு கம்முன்னு இருப்பீங்களா? கேட்க மாட்டீங்க. என்னையா நாடு இது, நாடு எங்கே போகுது? ஒரு பக்கம் வறுமையும் வேலையின்மையும் பசி பட்டினி, 5 ரூபா 10 ரூபாய்க்கு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. 35 லட்ச ரூபான்றது ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் கூட சம்பாதிக்க முடியாம பார்க்க முடியாத ஆள்லாம் இருக்கிறாங்க. அவங்க தான் மெஜாரிட்டி. நீ ஒரு நடிகைக்கு 35 லட்ச ரூபா ஒரு நைட்டு டின்னர் கொடுக்குறேன்னா என்னையா நாடு, என்ன நடக்குதுன்னு கோவம் வந்துச்சா? அந்த அறச்சீற்றம் அங்கே வந்துச்சா? ஒருத்தன் பசங்க பாஸ் ஆகிறவங்களுக்கு மோட்டிவேஷன் பண்றதுக்கு உதவி பண்ணுகிறான். இன்னைக்கு நேத்தா பண்றாரு அவரு. ஒரு நடிகரா இருந்த காலத்துல இருந்து பண்றாரு. கட்சி ஆரம்பிச்சோன்னு பண்றாருன்னா கூட நீ சொல்ற மாதிரி விளம்பரம் கிளம்பரம் அவரை ரெகுலரா பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை போய் கொச்சப்படுத்திக்கிட்டு இருந்தா எப்படி நியாயமா இருக்கும்? அவரும் மட்டும் கொச்சப்படுத்தல, வர்ற மாணவர்களுடைய பெற்றோரையும் மாணவர்களையும் கொச்சை. உங்களுக்கு யாருங்க ரைட்ஸ் கொடுத்தது? தப்பு இல்லை, அது பேசக்கூடாது. அவரு இதனால அவருடைய மரியாதை குறைஞ்சு போச்சு.
அவர் அதில் நடிகர்கள் பத்தியும் சொல்றாருல, நடிகர்கள் மேல ரொம்ப ஆவேசமா கூத்தாடி.
அது என்ன நடிகன் நடிகன் நீங்க வந்து அப்ப உதயநிதியை சொல்லுவீங்களா? அவரும் நடிகர் தானே. நான் 10 வருஷம் கொடுத்து தான் வரணும், வந்த உடனே அப்படின்றீங்களா? உதயநிதியை கேட்பீங்களா? வந்த உடனே என்னங்க மிஸ்டர் ஸ்டாலின், வந்த உடனே அவருக்கு எம்எல்ஏ பதவி கொடுத்துட்டீங்க, உடனே அமைச்சர் ஆகிட்டீங்க, உடனே டெபுட்டி ஆகிட்டீங்க, என்ன மிஸ்டர் ஸ்டாலின் இதெல்லாம் நியாயம் இல்லை சொல்லுவீங்களா? மிஸ்டர் velmurugan நீங்க கிளம்புங்கன்றுவாங்க. அப்போ அங்க ஒரு நியாயம், இங்க ஒரு நியாயம். நியாயமா பாருங்க. அவரு இப்போ ஸ்டாலினுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு?
68ல கட்சிக்குள்ள வராரு மாணவர் திமுகவா. 84ல முதல் வாய்ப்பு கொடுக்குறாரு கலைஞர், தோத்து போயிடுறாரு. 89ல ரெண்டாவது வாய்ப்பு எம்எல்ஏ ஆகுறாரு, அமைச்சராக்கல. 91ல எம்எல்ஏ ஆகுற, இது தோத்து போயிடுறாரு. 96ல எம்எல்ஏ ஆகுறாரு, அப்போ இதாக்கல, இது நம்ம மேயர் ஆக்கி விடுறாரு.
மேயர்.
அதுக்கப்புறம் 2006ல தான் அவரை அமைச்சராக்குறாரு. அதுக்கப்புறம் ரொம்ப நெருக்கத்துல தான் துணை முதல்வர் ஆகுறாரு. எத்தனை அப்போ உதயநிதியை கம்பேர் பண்ணுங்க, கேளுங்களேன் பார்ப்போம். என்னங்க உங்களுக்கு ஒரு நியாயம், உங்க பிள்ளைக்கு ஒரு நியாயமா? நல்லது இல்லை சார், இப்ப சொல்லுங்களேன் பார்ப்போம். அது என்ன விஜய்க்கு மட்டும்? என்.டி. ராமாராவ் கட்சி ஆரம்பிச்சு 6 மாசத்துல முதல்வர் ஆகலையா? அங்க போய் கேட்பீங்களா? எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சு 5 வருஷத்துல 4 வருஷத்துல சிஎம் ஆகலையா? கேட்பீங்களா? இதெல்லாம் வந்து வாதம் இல்லை. அப்புறம் நடிகன்றது, நடிகன்னா அறிவே இருக்காதுன்னு அர்த்தமா? யார் வேணா வரலாங்க. உங்க அரசியல் எப்படி இருக்குன்னு தான் நம்ம பார்க்கணுமே தவிர, அது நடிகரா, டாக்டரா, வரலாற்று அறிஞரா, அரசியல்வாதிங்கன்னா அரசியல்வாதிக்கே என்ன கேட்டால் நீட் தேர்வு மாதிரி ஒரு தேர்வு கொண்டு வரணும், பாதி டிக்கெட் கண்டமாயிடும். அப்படிதான் அப்பதான் கொஞ்சம் அரசியலாவது உருப்பிடும். இந்த மாதிரி இன்னும் அரசியல்வாதினா அவர் வெள்ளை வச்சு வெள்ளை சட்டை கட்டிட்டா இவர் அரசியல்வாதி, இவருக்கு எல்லாம் தெரிஞ்சவர்னா இதெல்லாம் தப்பு. அவருடைய மொத்த கெரியர் இருக்குல்ல, அவர் மேல பயங்கர மரியாதை உண்டு. அவருடைய பேச்சு சட்டசபையில திமுக கூட்டணியில இருந்தா கூட அவர் வந்து தைரியமா அடிக்கிறது, இது எல்லாத்தையும் ஒரே நாள்ல போட்டு காலி பண்றாரு. அந்த பார்வை இருக்கக்கூடாதுல்ல. நீங்க திமுக தலைமையை திருப்திப்படுத்துன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க விஜயை போட்டு கொச்சைப்படுத்துறது தப்பு இல்ல. பெற்றோரை கொச்சைப்படுத்துறீங்களா, விஜயுடைய சேவையை கொச்சைப்படுத்துறீங்களா, அவருடைய அரசியலை விமர்சிங்க. அவருடைய அரசியலை நீங்க என்ன விமர்சிங்க, கிண்டல் அடிங்க, பேசுங்க, கோபப்படுங்க, ஆவேசப்படுங்க. ஆனா நீங்க எந்த மாதிரி விமர்சனம் பண்றது அவருக்கு ஒன்றும் பேர் கட்டு போலையே.
இல்ல, இந்த மாதிரி விஷயத்துல கூட இப்போ ஒரு ஜனநாயக நாட்டுல இந்த மாதிரி விஷயங்களை கண்டிக்கணும்னு ஜனநாயக சக்திகள் நினைக்கணும். எனக்கு தெரிஞ்சு வேற ஒரு கட்சியில இருந்து அப்படின்னு பார்த்தா தமிழிசை சவுந்தரராஜன் மட்டும்தான் இதை கண்டிச்சாங்க. மற்ற தலைவர்கள் அமைதியா இருக்காங்களே.
உண்மையிலேயே தமிழிசை சவுந்தரராஜனை இந்த விஷயத்துல பாராட்டலாம். அவங்க வந்து இன்னும் கேட்டா அதை வேற மாதிரி அர்த்தமா கூட கொண்டு போயிடுவாங்க. அப்போ கூட அவங்க அதை பத்தி கவலைப்பட, அவங்க கட்சிக்குள்ள கூட திடீர்னு கேட்பாங்களா, நீங்க என்ன விஜய்க்கு போய் பேசிட்டு இருக்கிறீங்கன்னு. அதெல்லாம் மீறியே அவங்கள்ட்ட அந்த ஒரு இது ஒரு கோபம் இருந்தது, பேசுறாங்க. அதான் சொல்றேன், எல்லாம் மழுங்கி போயிட்டாங்க. இந்த 7-8 வருஷத்துல இது இவங்க தோழமை கட்சிகள்னு பேசுறது திருமால இருந்து எல்லாருமே மழுங்கி போயிட்டாங்க. பக்கத்துல அநியாயம் நடந்தா கூட கேட்கறது கிடையாது. ஆனா கவர்னர் ஏதாவது ஒன்று பேசிட்டாருன்னா எட்ரா வண்டியா அப்படின்னு சைதாப்பட்டி ஓடிடுறது. இதேதான் இது. அதனால திமுக தலைமை திருப்திப்படுத்த ஏதோ பேசிட்டாரு, அதுக்கு வருத்தம் தெரிவித்த மாதிரியும் இல்லாத மாதிரியும் இல்லாம ஒரு மலுப்பல், கிட்டத்தட்ட பயந்துட்டாருன்னு தான் அர்த்தம். ஏன்னா அவருடைய வார்த்தைகள் புறா வேகத்துல போகும். நாளை பக்ரீத்து, முகமது நபி சொன்ன வார்த்தை அது. 4 யானை கட்டி இழுத்தாலும் இழுக்க முடியாது. வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா இழுக்க முடியாது. ஒரே வார்த்தை பகிரங்கமா மனசறிய மன்னிப்பு கேட்டால் வேலை முடிஞ்சிடும். ஆனாலும் தீயினார் சுட்டப்புண் உள்ளாரும் மாறாதே நாவினார் சுட்டவோடு. ஒரு தடவை நான் உங்களை திட்டிட்டேன், நான் என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் நீங்க என்னைக்கு இருந்தாலும் மன்னிப்பு கேட்டாலும் நினைச்சு பார்ப்பீங்க, அந்த மாதிரி திட்டாப்லையே அப்படின்னு. அதனால வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். அது அவருக்கு மரியாதை தானே.
velmurugan மேல நம்ம பெரிய மரியாதை வச்சிருக்கோம். அப்ப அவரும் அவருடைய மரியாதை கெடுத்துக்கிறாருல்ல, அது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அரசியல்ல இதெல்லாம் தவிர்க்கணும். இந்த யூடியூப் இதெல்லாம் கண்டபடி பேசுறாங்க, அதுலயே நமக்கு உடன்பாடு இல்லை. தலைவர்கள் முன்னுதாரணமா இருக்கணும். அது ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்குது. அதுவும் இந்த திமுக இதுல தான் பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா அது அந்த காலத்துல இருந்தே இருக்குது. பலரும் கிண்டல் பண்ணி கண்டிச்சு எல்லாம் பண்ணியும் இன்னும் அதுதான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான். அதனால இது வந்து விஜய்க்கு இழுக்கு கிடையாது, விஜய்க்கு கிட்டத்தட்ட பெருமை தரும் விஷயம்தான். அவருக்கு தான் அது இழுக்கு. அப்படிதான் அதை பார்க்கணும்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரைக்கு வருவதையொட்டி தமிழ்நாட்டுல நிறைய அரசியல் நகர்வுகள் நடக்கிறதா சொல்றாங்க. வழக்கமா வந்து அமித்ஷாவோ அல்லது பாஜக தலைவர்களோ வந்தாலோ அதிமுகவுக்குள்ள ஏதோ மாற்றம் வரப்போகுதுன்னு சொல்லுவாங்க. இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணின்னு பேசுறாங்க. அதனாலதான் குருமூர்த்தி போய் பாமக நிறுவனரை பார்த்தாரு. அதனால் அவர் வரக்கூடிய அன்று தமிழ்நாட்டில் அரசியல் திருப்பங்கள் இருக்கும் அப்படின்லாம் பேசப்படுது. எப்படி இருக்க போகுது?
அதாவது ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் மோதல் இருக்குல்ல, பாமகக்குள்ள நடந்த மோதல் நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். திமுக வந்து பாமகவை என்டிஏ விட்டு வெளியில இழுத்து அதே மாதிரி திமுக கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் கிடைச்ச ரிப்போர்ட்டை வச்சு திமுகக்குள்ள கொண்டு வந்தால் சிக்கலாகிடும்ட்டு நிறுத்திக்கிட்டாங்க. ஆனால் அவரை வந்து தனியாக நிற்க வைக்கிற ஏற்பாடு இதெல்லாம் ராமதாஸ் கிட்டத்தட்ட அதுக்கு ஒத்துக்கிட்ட மாதிரி தான் அந்த விஷயத்துல தான் இவங்க ரெண்டு பேருக்குமே மோதல் ஏற்பட்டது அப்படின்னு ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன். அவரு வந்து என்டிஏல இருக்கணும்னு தான் விருப்பப்படுறாரு அன்புமணி ராமதாஸ்.
அன்புமணியா?
அதை ஒட்டி தான் இவரும் வந்து இவருடைய பேட்டிலையும் பார்த்தீங்கன்னா போன தடவையே பாஜக போறதுக்கு அன்புமணி தான் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாருன்னு சொன்னதும், 2020 மோடி நான் கட்சியை பார்த்துக்கிறேன்னு சொன்னதும் அவர் பதிவு பண்ணார், பார்த்துருப்பீங்க. அப்போ அவர் அந்த இதில் ரொம்ப உறுதியாக இருந்தார். ஆனால் கட்சின்னு பார்த்தா அது வந்து அன்புமணி கிட்ட தான் இருக்குன்றது நடைமுறை யதார்த்தமாக மாறிடுச்சு. ரெண்டாவது கட்சி விட்டு நிற்க போகிறேன், அது பண்ண போகிறேன், இது பண்ண போகிறேன்னா நீங்கள் கொஞ்சம் பேர் விஷயம் தெரியாமல் உளறிட்டு இருந்தாங்க. மீடியாவில் மெயின் ஸ்ட்ரீமில் கூட உளறிட்டு இருந்தாங்க. கட்சிக்கு ஒரு பைலா இருக்குது. அந்த பைலா பிரகாரம் பார்த்தீங்கன்னாலும் அன்புமணி தான். அன்புமணி எதுவும் பண்ண முடியாது. அவரு தான் பொதுக்குழு உறுப்பினர்லாம் அதிகமாக அவர்கிட்ட தான் இருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா கட்சி சின்னம் எல்லாமே அன்புமணிகிட்ட போயிடும். அந்த ஷிண்டே இது மாதிரி தான். அதனால வந்து இந்த யதார்த்தம் கொஞ்சம் ஓரளவுக்கு ராமதாஸ் புரிய ஆரம்பிச்சது. இந்த நேரத்துல தான் நான் கூட ஆரம்பத்தில் ஒரு சில பேட்டியில சொல்லியிருப்பேன், இந்த கூட்டணியை கொண்டு வர்றதுக்கு அமித்ஷா எவ்வளோக்கு எவ்வளோ ட்ரை பண்ணி இந்த கூட்டணி அமைச்சாரோ அப்போ அந்த என்டிஏவை ஸ்ட்ராங் பண்ற வேலையை அவர் கண்டிப்பாக பண்ணுவார். அந்த வகையில அவரே கூட நேரடியாக தலையிடுகின்ற இந்த பாமக பிரச்சனையை தீர்த்து வைக்கிற ஏற்பாடு நடக்கும். அப்படி ஒத்து வரலன்னா அன்புமணி தலைமையில பாமக ஃபார்ம் ஆயிடும், அது என்டிஏக்கு வரும் அப்படின்னு. இங்க நீங்க பாத்தீங்கன்னா திடீர்னு கிளப்பிலாம் விட்டாங்க, கொஞ்சம் கூட வெக்கப்படல. இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியால பாத்தீங்கன்னா அவங்க வந்து தோல்லாம் தடிப்பாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அன்புமணி ராமதாஸ் தலைமையில தவெகவுடன் கூட்டணி, சீமான் எல்லாம் சேர்ந்து இதுன்னு கூசாம அதுக்கு லைவ் போறாங்க, எல்லாம் பண்றாங்க. மறுநாள் பாத்தீங்கன்னா அதுக்கு உயிரே இல்லை. அப்போ இந்த மாதிரி டைம்ல தான் இந்த கூட்டணியை இன்னும் வலுப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் குருமூர்த்தி அண்டு சைதை துரைசாமி இவர் ஐயா ராமதாஸை சந்திச்சாங்க. இன்னொரு பக்கம் சகோதரி மூலியமாக ஒரு இணைப்பு ஏற்பாடு. ஆக்சுவலாக சகோதரிகள் தானே பெரும்பாலும் இணைக்கிறாங்க. முன்னாடி கண்கள் பணித்தது இதயம் இனித்ததும் சகோதரினால தானே, ஒரு செல்வி என்கிற சகோதரினால தான் திமுக நடந்தது. சேம் இங்கேயும் அதே தான். அப்ப இந்த மாதிரி விஷயங்களுக்கு பேச்சுவார்த்தைக்கு ராமதாஸ் ஒத்துக்கிட்டு அன்புமணி சந்திக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டது ஒன் ஸ்டெப் ஃபார்வர்டு.
இப்போ குருமூர்த்தி சைதை துரைசாமி எல்லாம் போனது அன்புமணிக்காக பேசவா இல்ல மத்தியஸ்தம் பண்ண போனாங்களா,
அவங்களுக்கு தேவை இப்போத்துக்கு பாமக ஒற்றுமையாகணும். அது குருமூர்த்தி இது அன்புமணிக்காகவா ராமதாஸ்க்காகவா அப்படிலாம் கிடையாது.
இல்ல இவங்க கூப்பிட்டு வந்தாங்களான்னு கேக்குறேன் நான். இவங்க சைட்ல இருந்து அழைப்பா அவங்களுக்குலாம் குருமூர்த்தி போன்றவர்கள்
இல்லை, நான் எப்படி பார்க்குறேன்னா இந்த பிரச்சனையை உடனடியாக சரி பண்ணணும்.
மேல இருந்து அனுப்புறாங்க
மேலே இருந்து தான் அனுப்புகிறாங்க. ரெப்ரஸன்டேட்டிவ் டு அமித்ஷா தான் எடுத்துக்கலாம்.
அமித்ஷா.
ஏன்னா இது ஸ்ட்ராங் பண்ணுங்க, என்டிஏ ஸ்ட்ராங் பண்ணணும். அதுக்கு என்னென்ன பண்ணுங்க பண்ணுங்க. விஜய் இழுக்குன்னா கூட இழுங்க. இதுதான் இன்னைக்கு அசைன்மெண்ட்டு.
அதெல்லாம் வேற சொல்லிட்டு இருக்காங்க. நடக்குமா அது? விஜய் சந்திக்க போறாரு, சீமான் சந்திக்க போறாருன்னு
அது வரேன், நான் அது வர்றேன். இப்போ இந்த இதில் தான் நேற்று பேசுனாங்க. அன்புமணி ராமதாஸ் சந்திப்போம் அந்த அடிப்படையில் நடந்தது. கிட்டத்தட்ட ஓரளவுக்கு சக்சஸ் மீட்டுன்னு சொல்லலாம். வேற வழி கிடையாது. ராமதாஸுக்கும் பார்த்தீங்கன்னா வேற வழி கிடையாது. இந்த போட்டியில அன்புமணி ஸ்கோர் பண்ணிட்டார்னு சொல்லலாம். இப்போ இந்த இதுக்கு அப்புறம் இந்த திருமணத்துக்கு முன்னாடி சொல்லுவாங்கல்ல, முதல்ல பூ வச்சிடலாங்க, அப்புறமா நிச்சயதார்த்தப்போ சீர்சனத்தெல்லாம் பேசிக்கலான்னுவாங்க. அந்த மாதிரி அநேகமாக 8ஆம் தேதி அவர் வர்ற நிகழ்ச்சி வேற நிகழ்ச்சி இல்லை, அதை ஒட்டி ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி திடீர்னு அன்னைக்கு நடந்த மாதிரி டேட் சன்னு உட்கார வச்சு ஒரு கூட்டணியில் பாமக இணைந்ததுன்னு கூட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்றேனே தவிர உறுதியாக சொல்ல முடியாது.
உறுதியா நடக்கும்னு சொல்ல.
ஆனால் போட்டு உருட்டுவாங்க இவங்க. இதை யார் உருட்டுவா? பாமக தாவேகாக்கு போனேன்னு சொன்ன அதே ஊடகம் மறுநாள் மாற்றி உருட்டும். அதுக்கு ஒரு ரிப்போர்ட்டர் தனியாக உருட்டிருப்பாப்புல, இதுக்கு ஒருத்தர் தனியாக உருட்டிருப்பாப்புல. இதுதான் இன்னைக்கு இது போகுது. அதனால இந்த தேர்தல் இந்த இது முடிகிற வரைக்கும் இஷ்டத்துக்கு போட்டு உருட்டுவாங்க. அதில் யதார்த்தம் இருக்காது. நீங்க கேட்ட ரெண்டாவது
அதுல இன்னொன்னு கேட்டுறேன் சார் நான். இப்போ டாக்டர் ராமதாஸ குருமூர்த்தி சந்திச்சது பேசுறாங்க, அதுல ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு. அந்த சந்திப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி நாள் இரவு வேல்முருகனுடைய சகோதரர் போய் ராமதாஸை சந்திக்கிறார். வேல்முருகன் இன்னைக்கு திமுக கூட்டணியில இருக்காரு. பல சச்சரவுகள் இருந்தாலும் அந்த கூட்டணியில தான் தொடர்வேன்னு சொல்றாரு. அவர் ஏன் போய் சந்திக்கிறாரு?
இவர்களுக்கு எதுவுமே மறுநாள் நடக்கிறது தெரிஞ்சிருக்காது. அதனால வேற ஏதாவது ஒரு நாங்க இருக்கிறோம் நீங்க பண்ணுங்க நம்ம பண்ணுவோம்னு ஏதோ ஒரு இதுல இருந்திருக்கும்.
டிஎம்கே சைட்ல தான் அவர் போயிருப்பாருன்னு
அதனாலதான் போயிருப்பாரு. போயிட்டு வந்து அவர் ரொம்ப தெனாவட்டாவும் பேட்டி கொடுத்துருப்போம்லாம் பார்த்தோம். அப்போ மறுநாள் நடக்கிற நிகழ்வு இவர்களுக்கு தெரிஞ்சிருக்காது. மறுநாள் எல்லாத்தையும் சுத்தமாக மூடுற மாதிரி நடந்திருக்கு. அதனால இந்த இணைப்பு கூடிய விரைவில் சாத்தியமாயிடும். ரெண்டு பேரும் சேரத்துக்கான வாய்ப்பு நடக்கும். அப்படி நடக்கலைன்னா அதனுடைய இதை வந்து இவர் தான் அனுபவிப்பார்.
அவருக்கு அன்புமணிக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது, அவங்க ஈஸியாக ஃபார்ம் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இதுதான் யதார்த்தம். இதுக்கு நடுவில் ஏதாவது உருட்டுனாங்கன்னா அதுக்கெல்லாம் நம்ம பொறுப்பு இல்லை, கம்பெனி பொறுப்பு இல்லை. ரெண்டாவது நீங்கள் கேட்டீங்க விஜய் வருவாரா அது இதுன்னு. விஜய் வந்தால் லாபம் தானே ஏடிஎம்கேக்கு, என்டிஏக்கே லாபம். விஜய்
அமித்ஷாவை சந்திப்பாரு, பிஜேபியோட சந்திப்புன்னா சொல்றாங்க, நம்புற மாதிரியா இருக்கு.
அது உருட்டல், அது உருட்டல்.
அதெல்லாம்
வர்றேன்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அப்புறம் அமித்ஷா சந்திக்கிறதுல என்ன இருக்குது? வாப்பா உட்காருப்பா, எவ்வளோ சீட்டுப்பா, இல்லை முன்ன 60 117லாம் கேட்டோம், அதெல்லாம் உங்களுக்கு இப்போ எவ்வளோ?
ஒரு ஃபேக் நரேட்டிவ்னு பார்க்கலாமா, இல்லை அது வாய்ப்பு இருக்கா?
ஃபேக் நரேட்டிவ் தான். வாய்ப்பு வந்து இவர்கள் இந்த சைடில் என்டிஏ சைடில் தயாராக இருக்காங்க. வந்தால் ஓகே, வந்தால் வரவில் வைப்போம், மொத்தமாக முடிச்சு விட்டுறலாம்.
அவங்களுக்கு தேவைதான்
டிஎம்கே கதையை மொத்தமாக முடிச்சு விட்டுறலாம். வந்து இந்த ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா முடிஞ்சது கதை. அப்போ இவருக்குள்ளேயும் குழப்பங்கள் ஓடிட்டு இருக்குது. அந்த குழப்பங்கள் என்னன்னா தாவேக்காவையும் இவர்கள் தான் கிட்டத்தட்ட கையில் வச்சிருக்காங்க. அந்த புஷியானதும் சரி ஜானும் சரி கிட்டத்தட்ட டிஎம்கே சைடில் தான் கையில் இருக்கிற மாதிரி தான். அவர்கள் வந்து தனியாக நின்றால்தான் திமுகவுக்கு லாபம்ன்றது திமுகவுக்கும் தெரியும். அதனால அவர்களை தனியாக நிற்க வைக்கிற ஏற்பாடுகள் தான் நடக்கும். அதற்கு பார்த்தீங்கன்னா நீங்க அன்னைக்கு யாதவ் பேசுனது இந்த விஷயங்கள் வர்றதெல்லாம் அதுதான். எந்த வகையிலும் இந்த கூட்டணியில இது போயிடக்கூடாதுன்றதுல உறுதியா இருக்கிறாங்க. இதுக்கு ஆரம்பத்துல இருந்தே கட்டையை போட்டுக்கிட்டு இருக்கிறது இந்த சைடு தான், ஆதவ் சைடு தான் சொல்லலாம். ஏன்னா நீங்க ஒழுங்கா கூட கொஞ்சம் போயிட்டு இருக்கோம். திடீர்னு போய் எனக்கு கிடைச்ச தகவல் இவர்கள் போயிட்டு 117 சீட்டு 2.5 வருஷம்லாம் பேசியிருக்காங்க. ஒரு சில சேனல்ல பேசி, சேனல்னா டிவி இல்லை, ஒரு சில இது மூலியமா பேசியிருக்காங்க.
சில வழிமுறைகள்.
அவர்கள் சிரிச்சிட்டு சரின்னு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அவங்க என்ன நினைச்சாங்க, சரி அறியாதவர்கள் பேசுகிறார்கள், கொஞ்சம் நாள் போனோம்னா எல்லாம் சரியாகும், நம்மகிட்ட தானே எங்க போறாங்க, நம்மகிட்ட தான் வருவாங்க. ஆனா திடீர்னு கூட்டு வந்து பிரசாந்த் கிஷோர் கூட்டு வந்து இப்ப கிடையாது அது கிடையாதுன்னு தான் எல்லாமே மாறிச்சு, காட்சிகள் மாறிச்சு. அதற்கு பிறகு யதார்த்தம் புரியுது. ஆனா இப்போ வரைக்கும் விஜய்க்கு ஒரு யதார்த்தமும் புரியல. கட்சி யார் கையில இருக்கு, யார் யோசிக்கிறான்றது இப்போ வரைக்கும் தெரியாது. விஜய் யோசிக்கிறாரா, புஷி ஆனந்த் யோசிக்கிறாரா, இல்ல ஆதவ் யோசிக்கிறாரா, இல்ல ஜான் ஆரோக்கியசாமி யோசிக்கிறாரான்றதான் குழப்பம். ஜானு தனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 ரிப்போர்ட்டர்களை வச்சுக்கிட்டு எதையாவது ஒன்று தூவி விடுறது. திடீர்னு இந்த ஆதவ் அர்ஜுனா மேட்ரு அதை ஒன்று தூவி விடுறது, இல்லாட்டி பாமகவுக்கு 2 சேர போறாங்க சீமான். இதனால அவர்களுக்கு என்ன லாபம்னு தெரியல. ஏதாவது ஒன்று தூவிட்டு பரபரப்பா வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல. இந்த அரசியல் அவர்களுக்கு உதவாதுன்னு நல்லா தெரியும். இருந்தும் இது ஓடிக்கிட்டு இருக்குது. ஒருவேளை விஜய் ஒரு முடிவு எடுத்து நம்ம வந்து இது வேலைக்கு ஆகாது, 234 நாளுக்கு எங்கே போய் ஆள் தேடுறது அப்படின்னு ஏதாவது முடிவு எடுத்தால்தான் அது நடக்கும், நீங்கள் சொல்றது நடக்கும். மற்றபடி அந்த சைடு வாசல் திறந்தான் இருக்குது, அதில் அவங்க தெளிவாக இருக்காங்க. முடிவெடுக்க வேண்டியது இவங்க தான்.
அதை திமுக எப்படி இதை ஹேண்டில் பண்ணணுன்றது, ஏன்னா அவங்க ஒரு டாமினேஷன் ஃபோர்ஸ், அவங்களால எது வேணாலும் பண்ண முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா 2024 அண்ணாமலையை வைத்து பாமகவை வெளியே இழுத்தது, தனியாக கட்சியை கூட்டணி உடைச்ச வேலைலாம் ரொம்ப அழகாக ஸ்ட்ராட்டஜியாக பண்ணாங்க. சேம் அதே ஸ்ட்ராட்டஜி இந்த எலெக்ஷனை அவங்க பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்க. அது அவங்களுடைய உரிமையும் கூட, அதை நம்ம ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது. அதுக்கு இரையாவர் தான் ஆகக்கூடாதுன்றதுதான் முடியும். அதனால அரசியல் இப்படி தான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு தேதி நாளைக்கு தேதிக்கு நமக்கு தெரியாது.
என்னவோ தெரியாது. ஓகே, அண்ணாமலை அவர்களுடைய பிறந்த நாளுக்கு எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து சொல்லலைன்னு ஒரு விஷயத்த சோசியல் மீடியால பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் அதிமுக பிஜேபி கூட்டணின்றது ஜெல்லாகல, எந்த இடத்துலயும் எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியை பத்தி அவங்களோட நெருக்கமா இருக்க மாதிரி எல்லாம் பேச மறுக்கிறாரு, பேசல, அதனால இது இன்னும் ஜெல்லாகல, இன்னும் ஒரு 6-7 மாசத்துல என்ன வேணாலும் ஆகும் அப்படின்லாம் பேசுறாங்களே,
இந்த மாதிரி பேசினவர்கள் எழுதினவர்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி நான் தனியாக நிற்கிறேன்னு சொன்னப்போ ஆதரவு கொடுக்காதவர்கள், கள்ள கூட்டணி வச்சிருக்காருன்னு சொன்னவங்க, இவர் எப்போ இருந்தாலும் போயிடுவாருன்னு சொன்னவங்க, அவங்களே எதிர்பார்க்காம போய் சேர்ந்துட்டாங்க, ஒன்றாயிட்டாங்க. இது யாரும் எதிர்பார்க்காத ஒண்ணு. இது நடந்த பிறகு இந்த நரேட்டிவ் புதுசா, இது எல்லாமே அதிமுக எதிராக கிளப்படும் நரேட்டிவ். எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலைக்கு வாழ்த்து சொல்லணும் என்ன கேட்டா. ஏன்னா நீங்க எல்லாருமே ஒரே கட்சியில இருந்தவங்க, பழகுனவங்க, ஆயிரம் ஆச்சரியங்கள் இருந்தா என்ன கேட்டா ஸ்டாலினுக்கே ஒரு வாழ்த்து சொல்லணுன்ற, ஸ்டாலின் எடப்பாடிக்கு வாழ்த்து சொல்லணும். இதுதான் அரசியல், நாகரிக அரசியல். ஏனோ தெரியல, இது அப்படியே ஒரு மாதிரியா போய்கிட்டு இருக்கு. அண்ணாமலைக்கு வாழ்த்து சொல்லாதுன்னா அது எனக்கு என்னன்னு தெரியல. வாழ்த்து சொல்லியிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். ஆனால் அண்ணாமலை என்ன செய்யறாரு அப்படின்னு பார்த்தா, அவருடைய அந்த வார் ரூமு இந்த விஷயங்கள்லாம் இது வரைக்கும் கலைக்காம பாஜக கூட்டணிக்கு எதிராகவே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உள்ளுக்குள்ள கூட்டணி உடைய போகுது, இது வேலைக்கு ஆகாது, இது இப்படின்னு இவர்களே கோபம் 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 என்னன்னா எதிராக நடந்ததுன்னு.
அதனால அவங்களுக்கு என்ன லாபம்? கட்சி தலைமை எடுத்த முடிவு, அவரோட முடிவுக்கு எதிராக இதை பண்ணிட்டாங்க.
நீங்க அப்படிலாம் நீங்க அரசியல்ல பண்ண முடியாதுங்க. நான் நினைச்சிட்டேன் அவரு, நீங்க அந்த டெல்லி போயிட்டு வந்து பேசினார் தெரியுமா, தலைவர் பத்தி கரெக்டா நகர்ற டைம்ல நான் வந்து இதுங்க மானம் இருக்குது என்னென்னவோ பேசினாரு. அதோடைய அர்த்தம்லாம் என்னன்னா, நான் வந்து தனியாக தான் நிற்கணுன்றது என்னுடைய இது அப்படின்னு. அரசியல்ல அப்படிலாம் எங்கேயும் பண்ண முடியாது. அப்போ நீங்க கட்சி ஆரம்பிச்சா நீங்க முடிவு பண்ணிட்டு இருக்கலாம், தனியா இருக்கலாம், என்ன வேணா பண்ணலாம், தேர்தல் புறக்கணிக்கலாம், வைகோ மாதிரி என்ன வேணா பண்ணலாம். ஆனா இது தேசிய கட்சி, தேசிய நலனுக்கு அவங்களுடைய இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் பார்ப்பாங்க. இன்னைக்கு ஏடிஎம் கூட இணைஞ்சால் 2029 உங்களுக்கு தமிழ்நாட்டில் எம்பி சீட்டு இதெல்லாம் அவங்க எதிர்பார்ப்பாங்க. போன தடவை இவ அண்ணாமலையுடைய தவறான ஒரு புரிதல்னால அதை அவர்களும் ஏற்றுக்கொண்டதுனால இழப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 எம்பி சீட்டு. அப்போ இந்த இதை வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே ரிப்போர்ட்டாக மேலே வரைக்கும் அமித்ஷால இருந்து எல்லாருக்கும் போயிருக்குது. ஏதோ ஒரு வகையில் ஆரம்பத்தில் அண்ணாமலை நம்புனாங்க, அதுக்கப்புறம் ஒவ்வொன்றுமா தெரிய ஆரம்பிக்குது. சரி, இந்த பிரச்சனை கூட்டணி அமைஞ்சிடுச்சு, அதுக்கு பெரிய முயற்சி எடுத்தது அமித்ஷா.
அமித்ஷான்ற நபர் இல்லைன்னா போய் இவரை இறங்கி போயிருக்க மாட்டாரு, இந்த கூட்டணி அமைஞ்சிருக்காது. அவரே நேரில் வந்து உட்காந்து பல விஷயங்கள்ல இவர் விட்டு கொடுக்குறாரு. எப்படி அதே அண்ணாமலை டிடிவி ஓபிஎஸ் எல்லாம் தூக்கி பிடிச்சிட்டு ஏடிஎம்கே எதிராக பேசுனதை ஒரே நாளில் முடிச்சு விட்டு அது அவர்கள் கட்சி விஷயம், நாங்கள் அதில் தலையிட மாட்டோன்றாரு. ஆனால் உள்ளுக்குள்ள என்ன பேசிக்கிறாங்க, நம்ம ஃபியூச்சர்ல பேசிக்கலாம் அவங்கள எப்படி பயன்படுத்துறதுன்றது. டிடிவிக்கும் அந்த இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த மாதிரி விவகாரங்கள்ல கூட அண்ணாமலை என்னென்ன வேலை செஞ்சாருன்னு ஊருக்கே தெரியும். இதெல்லாம் முடிச்சு இந்த கூட்டணி ஸ்ட்ராங் பண்ணி நயினார் நாகேந்திரன் வந்து இன்னைக்கு அவங்களுக்குள்ள ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, பல விஷயங்கள் பண்றாங்க. மற்ற தலைவர்கள் ஜாலி ஆயிட்டாங்க, அவங்களும் அந்த விஷயங்கள்ல இறங்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒரே ஒரு ஆளு பிரச்சனை அண்ணாமலை தான். இப்ப அவருடைய அந்த வார் ரூமு மற்ற இதை வச்சுக்கிட்டு இந்த கருத்துக்கள் பண்றது, நீங்க என்ன பண்ணாலும் நீங்க நயினார் நாகேந்திரன் கீழே பாருங்க, வந்து கடுமையா திட்டிட்டு இருப்பாங்க. அண்ணாமலையுடைய கருத்தை நயினார் நாகேந்திரன் ஆதரிச்சு கோட் பண்ணி ரீபோஸ்ட் பண்ணதுல கூட கீழே வந்து திட்டுறாங்க. என்ன அது முன்னாள் தலைவர்னு போடுறீங்க, அண்ணன்னு போட மாட்டீங்களா, இதுன்னு போட மாட்டீங்களா, இப்படிலாம் கீழே வந்து இது பண்றாங்க. அப்போ அந்த இதை மெயின்டைன் பண்றாரு. அதை பாஜக மேலிடம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காது. ஏன்னா இங்க பாஜக கால் ஊன்றதை பத்தி மட்டும்தான் அவங்க யோசிப்பாங்க. அண்ணாமலை என்ற நபருக்கு இங்க வச்சுட்டு இருக்குது. அண்ணாமலை பாஜகவுக்கு நீங்க ஏதாவது பண்ணுவீங்களான்னா அண்ணாமலை அடையாளம் காட்டுனது என்னது? பாஜக தானே. அந்த பாஜகவுக்கு உள்ளுக்குள்ள குந்தகம் விளைவிக்கிற வேலைலாம் பண்ணா அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி விஷயங்கள் நகரும். அதனால அண்ணாமலை வந்து சில வேலைகள்லாம் பண்ணாரு, எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. இன்னைக்கு வேற சில விஷயங்கள்ல அப்படியே நகர்ந்துகிட்டு இருக்குது அவங்களுடைய பாஜகவுடைய தலைமையும். அதனால இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவர்களுடைய தொடர்பு மூலியமா ஊடகங்கள்ல கொடுத்து, அதான் இங்கேதான் இருக்குல்ல, நல்லா ஏடிஎம்கேக்கு எதிரானா அது ரெட்டையிலேயே கிடைக்காது. எடப்பாடி 10 பேர் அடிச்சிட்டாங்க, 5 பேர் கட்டி போட்டு ஓடுறோம், இப்படிதானே ஊடகங்கள்ல ஓடி இருந்தது. இப்போ அது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, இன்னும் போக போக குறையும். முதல்வர் சொன்னார்ல, எங்களுக்கு எதிராகவே பண்ண ஆரம்பிக்கிறீங்க, அதெல்லாம் பண்ண ஆரம்பிப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆதரவு சேனலு பக்காவா ஆதரிச்சு இருந்த சேனலு ஆதரவாளர்கள் நேற்று 2-3 நாளைக்கு முன்னாடி பார்க்குறேன், எனக்கு என்னன்னு தலைகீழ பேசிட்டு இருக்கிறாங்க. ஏய் நீங்களா பேசுறீங்கன்னு நமக்கு ஆச்சரியமா இருக்குது. இது எல்லாம் தேர்தல் நெருங்க நெருங்க நடக்கும். அதனால இது சொல்ற மாதிரி விஷயங்கள்லாம் கிடையாது. டோட்டலா பார்த்தா அவர் வாழ்த்து சொல்லியிருக்கணுன்றதுதான் நம்மளுடைய கருத்து.
நன்றி சார்.
நன்றி.